இந்த கோட்டை பிடிச்சு அடிக்கலையா?
பிடிச்ச அடிக்க நேரம் கிடைக்கலடி தங்கம்னா.
நேரம் கிடைக்கலையா? ஸோ கடவுளே கடவுளே, மணி இப்போ 12:30.
நம்ம ஒரு மணிக்கு தானே போவோம்.
ஆ ஆ 1 மணி டியூட்டியா?
1 மணி டியூட்டி நமக்கு. எல்லாரும் காலையில போனா மார்னிங் டியூட்டி, நைட்ல போனா நைட் டியூட்டி, நமக்கு afternoon duty.
ஆ ஆ Afternoon duty. Right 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 right.
1 மணி வரை நமக்கு வீட்டு வேலைங்க.
ம்
1 மணிக்கு அப்புறம் பழசு வேலைங்க.
ரைட்டு.
நைட்ல வந்து வீட்டு வேலைங்க. அவ்வளோதாங்க நம்ம டியூட்டி அதாங்க.
<laughs> என்ன ஒரு அழகா தூங்குறேன் பாருங்க.
அப்புறம்
அப்பு அப்பு நல்ல உறக்கம், நல்லா காவாக்க இப்படி காவாத்து.
அப்போ வந்து தூங்குறேன். நீ எள்ளு எலும்போ. நேற்று அந்த அம்மா வரையில ஏன் குலைக்கல அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
ம்
தூங்குனாரு, கால் அப்படி ஆறு வச்சுக்கிட்டு தூங்குனாரு.
ஆமா ஆமா ஆமா.
அது கேட்டதுக்கு அவர் பதில் சொல்றாரு, எலும்பு போட்டினா செரிக்க லேட் ஆகும், நான் முழிச்சிருப்பேன், நீ பிஸ்கட் போட்டோடனே மந்தமா வருது தூங்கிடுறேன் அப்படிங்கிறாரு.
ஆ
உன் புருஷனுக்கு போட வேண்டியதெல்லாம் எனக்கு போட்டு என்னைய தூங்க வைக்கிறியே.
இது யாரு அப்பு சொன்னானா இல்ல அப்பு சொன்னானா இல்ல நீ சொன்னியா?
அப்பதான் சொன்னா.
ம்
திருப்பி இன்னொருத்தவங்க கேட்டீங்க, ஏக்கா அண்ணன் வந்து க்ளவுஸ் போட மாட்டேங்கிறாரு, ஷூ போட மாட்டேங்கிறாரு, நீங்க சொல்லி போட சொல்ல வேண்டியதானாக்கா, அண்ணனுக்கு இந்த மாதிரி ஒரு கோட்டு வாங்கி கொடுக்க வேண்டியதானாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க.
ஆ அண்ணன் இதுயே இங்க வெந்து ஊத்துது அண்ணனுக்கு.
நானாங்க வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறேன்.
ஆமா ஆமா.
அவர் சொல்றாரு, காக்கி சட்டையே பெரிய வேக்காடா இருக்கு, இது வேற அதுக்கு மேல வேக்காடா இருக்கு, எனக்கு செட் ஆகாதுன்னு.
ஆ வேக்காடா இருக்கு.
க்ளவுஸ் போட்டா அவங்களுக்கு வந்து கையை அரிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதான். அதனால
அது கிளவுஸ் போட்டோன்னா கை ஃபுல்லாக வேர்த்துருதாங்க. அது கை சாயந்தரம் வந்து பச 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 பசன்னு அரிக்குது. அது எனக்கு செட் ஆக மாட்டேங்குது.
ரெண்டாவது பிறக்கிறதெல்லாம் நான் தான் வீட்டை சுத்தி ஃபுல்லா நான் பிறக்கிடுவேன்.
ம்
சாக்கு ஆக்கிட்டு 1 2 இந்த உடைக்க வேண்டிய விஷயத்துக்களை மட்டும் முத்த உடைக்க விட்டு சாக்காக்க சொல்லுவேன். பாக்கி எல்லாம் கம்பல்சரி நான் சாக்காக்கிடுவேன். தூக்கியாந்து எங்க முத்த போட சொல்லுவேன். இந்த மாதிரி வேலைகள் தான் நடக்குது. அதனால முத்துக்கு அது தேவையில்லைன்னு நினைச்சு வாங்கலை.
ஆமாம்.
அப்புறம் ஷூ சாக்ஸு போடுங்கன்னு கேட்குறேன்.
ஷூ சாக்ஸ் எனக்கு நான் சின்ன பிள்ளையில ஸ்கூல் படிக்கும் போதே ஷூ சாக்ஸ் போட்டேன். அதுக்கப்புறம் போட்டது கிடையாது. நம்ம கைலி கட்டிட்டு எப்படி ஷூ சாக்ஸ் போடுறது?
அவர் இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சாருங்க, அதனால ஷூ சாக்ஸ் போடணும். நம்ம தமிழ் மீடியத்துல படிச்சனால ஷூ சாக்ஸ் போடலையா? இப்ப அந்த ஆசையெல்லாம் தீர்த்துக்கிட்டு இருக்குது.
அப்படி கிடையாது. <laughs> அது கிடையாதுமா. வேஷ்டியை கட்டிட்டு ஷூ சாக்ஸ் போட்டு போனால் நல்லா இருக்காது. நான் இந்த நல்ல செருப்பு தாங்க போட்டிருக்கேன். அதனால உள்ள என்ன ஏர் வராது, ஒன்றும் பிரச்சனை ஒன்றுமே கிடையாது. ஓகேவா?
நம்ம இங்க வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கையில நிறைய சப்ஸ்கிரைபர், மலையாள சப்ஸ்கிரைபர் இருக்காங்க.
ம்
அவங்க எல்லாரும் சொல்றாங்க, அக்கா நீங்க பேசையிலே மலையாளம் பேசுங்க, நீங்க பேசும்போதே இந்த 1 2 வார்த்தைகள் மலையாள வார்த்தைகள் வர்றது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்டிப்பா நீங்க அதை கண்டினியூ பண்ணணும் அப்படின்ட்டாங்க.
ம்
புண்ணியமா போகுமம்மா அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன்.
<laughs> இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இங்கே நேரமெல்லாம் மணி எத்தனை ஆச்சு தெரியுமா? ஆ மணி 1 மணி ஆக போகுது. நீ வியாபாரத்துக்கு போயிட்டு வியாபாரம் வாங்கிக்கிட்டு வர என்ன மையா? அதை நான் எடுக்க மாட்டேனா?
இல்ல அவ்வளவுதான், வாங்க. நீங்க அந்த சாக்கு எடுத்துக்கணும்.
ஆஹா.
நேற்று அடக்கையெல்லாம் கொண்டாந்து கொஞ்சம் நன்னாக்கி வச்சாங்க. மிளகெல்லாம் புடைக்க வேண்டியிருந்துச்சு, புடைச்சி வச்சான்.
ம் அந்த சாக்கு எடுக்கணும் என்ன?
அதெல்லாம்
சரி சரி, ரைட் ரைட்டு.
அதை ரெடி பண்ணிக்கிட்டு கிளம்பணும். வரும் க்ளவுஸ் வண்டியில் இருக்குல்ல?
இருக்கு இருக்கு இருக்கு.
சரி, இதை எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் கவர் எடுத்துக்கிட்டு போங்க வாங்க.
எதை விட்டாலும் இந்த க்ளவுஸை விட்டுறது இல்லை. என்ன
நல்லது தானேப்பா. வியாபாரத்துக்கு வந்தாச்சுங்க.
நல்லதுதான்.
வியாபாரம்
வியாபாரத்துக்கு வந்தாச்சு. எந்த வீட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு பொண்ணு பார்க்க சொன்னாங்கன்னு பார்த்தோமா, அந்த பெரிய வீட்டுக்கு வந்திருக்கு வியாபாரத்துக்கு.
வீட்டை பாருங்க, எவ்வளோ பெரிய வீடு.
ம்
ரெண்டே ரெண்டு ஆம்பளை பசங்க.
ம்
ஒரு பையன் கல்யாணம் ஆகி கல்ஃபில் இருக்காப்புல. ஒரு பையன் நல்லா டிகிரியெல்லாம் முடிச்சிருக்காப்புல. ஆளு கொஞ்சம் என்னைய மாதிரி குண்டா இருக்காப்புல. அதனால பொண்ணு கிடைக்கலையோ என்னமோ தெரியல.
அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. பொண்ணு எதனால கிடைக்கலையோ.
ஆனா இல்லை, சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிடணும்.
ம்
கொஞ்ச நாள் சென்று கல்யாணம் பண்ணிட்டா மாப்பிள்ளைக்கு வயசு கூடிடுச்சுன்னு தள்ளிடுறாங்க. எப்படியெல்லாம் நடக்குது பாருங்க.
ஆ ஆ
அதனால என்ன செய்கிறேன், இப்போ சக்கமார்கள்லாம் சீக்கிரம் படித்து நல்லா டவக்கு டவக்குன்னு வேலையை வாங்கி படக்குன்னு கல்யாணம் பண்ணிருங்க வயசு இருக்கும்போதே.
<laughs>
இப்போ என்ன சொல்ல வந்தேன்னா, நம்ம போவோம். ஃபஸ்ட்டு கைப்போனி போய் கேட்போம் என்ன இருக்குது ஏதுன்னு தெரியலை.
கேட்டுவாமா கேட்டுவாமா,
கிடைக்கணும்னு இருந்தால் கிடைக்கும். என்னங்க கிடைக்கட்டும்.
கேட்டுட்டு கூப்பிடு.
கேட்டு கூப்பிட்றாண்டி. நீங்கள் வெயிலில் இல்லாமல் இருங்க.
வெயில் இல்லாமையா?
இப்படி ரிவல்ஸ் ஏற்றி நிறுத்துங்க.
சு என்னம்மா?
அதாவது அந்த போறாரு பாருங்க. வரா வரா அந்த போறாரா. அப்போ கூப்பிட்டாரா?
ம்
அவர் வந்து 5-6 பேருக்கு இந்த வியாபாரத்தை காமிச்சிட்டாராம்.
அவர் வீட்டில் இருக்க வியாபாரத்தை
அவர் வீட்டில் இருக்க வியாபாரத்தை யாருக்குமே விலை ஒக்கலையாம். இப்போ எங்களையும் ரோட்டில் இருந்து கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள வண்டியிலே வந்திருக்கோம். என்ன
எங்களுக்கும் வேலை ஒத்து போகுதோ என்னமோ தெரியலை.
தெரியலை, போய் பார்த்தா தெரியும்.
ஆமாம். ம் ம்
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்களை மாதிரி வியாபாரிங்க விலை கொடுக்கலேன்னு வச்சுக்கோங்க, கடுப்பில் கடையிலே கொண்டு போய் கொடுத்தாலும் கிடைக்காத விலையை ஏற்றி விட்டு போயிடுறது.
இப்போ சில பேர் ம்
1000 ரூபா லாஸ்ட்டு தர்றியா அப்படின்ட்டு போயிடுவோம்.
<laughs>
நாங்கள் எடுக்க போகிறதும் கிடையாது. அப்படியே சரி எடுத்துக்கன்னு சொல்லிட்டா, ஐயோ காசு இல்லையே சேட்டா, காசு ஆகிட்டு வந்து எடுத்துக்கிறேன்ட்டு போயிடுவாங்க. காண்டில் வெறுப்பேற்றணுங்கிறதுக்காக.
ம் இப்போ அவர் காண்டாக போகிறாரு.
இல்லை இல்லை அப்படி செஞ்சிருவாங்க. அதை நம்பிக்கிட்டே இவங்க வர்றவங்கள்ட்ட தான் அந்த விலையை யோசிப்பாங்க. இன்னைக்கு போனால் தெரியும், 3 பேர் 4 பேருக்கு ஒக்காத வேலை நமக்கு ஒக்குதான்னு. வாங்க போய் பார்ப்போம்.
சரி, இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன், நீ யாருக்கிட்டயாச்சும் ஏற்றி விட்டுருக்கியாமா அப்படி?
இல்லை, நிறையா பேர் இந்த சம்பவம் நடந்திருக்கு. நான் செய்யலை இது வரைக்கும்.
ரைட் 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 ரைட்.
ஆனால் இப்படி செஞ்சுருக்காங்க.
ம் ம்
என் கூட வந்த வியாபாரியே செஞ்சுருக்காங்க. ஏன் இப்படி செய்கிறீங்க அப்படின்னா, வச்சுக்கிட்டே இருக்கட்டும், நமக்கும் தரமாட்டான், யாருக்கும் கொடுக்க மாட்டான் அந்த விலை கிடைக்காம அப்படிம்பாங்க.
ரைட்டு. ம் கொஞ்சம் வியாபாரம் தான் கிடச்சிருக்கு. திராசு வந்து எடுத்துக்கோ, கேட்டுக்கிட்டு வந்து.
சரி வாங்க போவோம்.
ஆமாம் ஆமாம். இந்த உள்ளே இருக்கு பாருங்க, அந்த வீடு தான். போங்க போங்க. இதைத்தான் வேணும் வேணும்னு வச்சுருந்தாங்களா? நான் எல்லாத்திட்டையும் விலை கேட்டாங்கன்னு சொல்லி சொன்னோமா, நம்ம விலை பேசி வாங்கியாச்சு. அதாவது மொத்தத்தில் அள்ளி போட்டு இது எம்பிட்டுக்கு தருவேன் எம்பிட்டு தருவேன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா நம்ம அப்படியே விலை பேசணும்னா காலத்துக்கு நம்ம பேசிக்கிட்டே தான் இருக்கணும். நான் என்ன சொன்னேன், எப்பா ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு விலையை வச்சு திராசு இருக்குது, எடையை போட்டு கொடுத்துருங்க, அது எவ்வளோ வந்தாலும் சரின்னு சொல்லி கேட்டோம். அவர் ஏற்கனவே நேற்று சொல்லிட்டு போயிருந்தாங்களா 400 ரூபான்னு. அவங்கக்கிட்ட அவங்களோட 200 ரூபாய்க்கு கூட தான் இருந்துச்சு, என்ன 600 ரூபாய்க்கு இருந்துச்சு.
600 ரூபா நம்ம கொடுத்தோம்.
கொடுத்து எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க.
முன்னாடியெல்லாம் நம்ம வேறு ஸ்கேல் கொண்டு போனால் யாருக்குமே தூக்கத்தில் அவ்வளோவா நம்பிக்கை வராதுங்க.
ம்
நீங்கள் தூக்கத்தில் பட்டிக்கிறீங்க தூக்கத்தில் பட்டிக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க.
ம் இந்த சின்ன ஸ்கேலு இந்த மாதிரி
ஆனால் இந்த ஸ்கேலில் அப்புறம் அந்த கேள்விக்கே பதில் இல்லாமல் போச்சு.
பற்றிக்கிறீங்க அப்படின்னா இடையில ஏமாத்துறீங்க, இடையில ஏமாத்துறீங்க ஏமாத்துறீங்க, எடை போடுறதுல கம்மியாக போட்டு போட்டு கொடுத்துட்டு போயிடுறீங்கன்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் கேள்வியும் கேட்டிருந்தாங்க, இந்த ஸ்கேலில் பஸ்ஸில் போகும்போதெல்லாம் இந்த திராசை எப்படி தூக்கிட்டு போனீங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் பஸ்ஸில் போகும்போதெல்லாம் சின்ன திராசு தான் வச்சுருந்தோம்.
ஆமாம், சின்ன திராசுக்கு அப்புறம் எல்லாரும் அந்த கேள்வி கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ரவுண்டு வச்சுருந்தோம்.
ரவுண்டு அந்த மாதிரி ராத்தல் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வச்சுருந்தோம்.
அந்த ரவுண்டு தான், அதுலேயுமே நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் தான் இந்த திராசு வாங்கினோம். இந்த திராசு வாங்கினதுக்கப்புறம் இப்போ எங்களுக்கு அந்த கொஸ்டினுக்கே வேலை இல்லாமல் ஆயிடுச்சு.
ம் ஆமாம், அது எதுக்கு காரணம்னா கொஞ்சம் கொஞ்சம் இந்த மிளகு தர்றவங்க, காப்பி தர்றவங்க, பாக்கு தர்றவங்களுக்கெல்லாம் நமக்கு வந்து இந்த மாதிரி திராசுனா நம்பிக்கையாக கொடுப்பாங்க பார்த்தீங்களா. அதுக்காக தான் இது 8000 ரூபா இதை வாங்கும்போது. செகண்ட் ஹேண்டில் வாங்கியிருந்தா கூட கம்மி போல இருக்கும். நாங்கள் தான் புதுசையாக வாங்கி விட்டுட்டோம்.
அதான் இதே வாங்கிக்கிட்டோம், சீல் வச்சுக்கிட்டோம். சீல் வச்சு புக்கு பேப்பர் அடக்கம் இருக்குது நமக்கு, வருஷம் வருஷம் சீல் வச்சுக்கோன்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம்.
ஓகேவா?
யாரும் பார்க்கல, சும்மா பாரு. சாப்பிட வாங்கன்னு சொல்லாமல் கூட சாப்பிட்றதுல என்ன ஒரு ஆர்வம். வாங்கங்க டீ குடிக்கலாம் எல்லாரும்.
வாங்க டீ குடிக்கலாம்.
டீ இது என்ன உள்ளி வடையா? கருப்பட்டி போட்டு தயாரிச்சாங்களோ? டீயும் உள்ளி வடையும் குடிக்கலாங்க, வாங்க வாங்க.
உள்ளி வடையும் டீயும் சாப்பிடலாம் வாங்க.
டீ குடிக்க வந்திருக்கிறோம். வியாபாரம் வண்டி அங்கே ரோட்டில் நிற்கிது. இது நம்ம ரோட்டு மேலே இருக்க கடையில் நம்ம சாயா குடிச்சிட்டு போகலாமான்றதுக்காக வந்திருக்கோம். எப்போ குடிக்கிற சேச்சி கடை இல்லை, இது வேற ஒருத்தவங்க கடை. ஓகேவா? ரைட்டு. கோட்டு நல்லா தான் சந்தா இருக்கும் உனக்கு. ம் கோட்டு போட்டுக்கு எவ்வளோ இன்னைக்கு கோட்டு போட்டுறது வேற. காலையில் இந்த ஷூ போட்டதுக்கு காலையில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, என்னம்மா இப்போ ஷூ எல்லாம் போட்டிருக்கிறேன்னு கேட்டிருந்தாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, காலில் எங்கள் வீட்டு என்னென்ன அது என்ன சந்தா சொன்னேன், அதுக்கு பேர் என்னமோ சொல்லி சொன்னாங்களே, காலில் அதுக்கு பேர் பித்த வெடிப்புக்கு மலையாளத்தில் என்ன சொல்லுவாங்க, விண்டு போகிறதா,
விண்டு கீறுது,
பித்த வெடி போறாம இருக்கிறதுக்கு அப்படின்னு தமிழ்ல சொன்னேன் நான். அதுக்கு இவங்க மலையாளத்துல என்னமோ விண்டு போயிருக்க என்னமோ சொல்லி சொன்னாங்க. அது இல்லைன்னு அப்புறம் அவங்களே சொல்லிட்டாங்க.
காலு விண்டு கீறுதுண்டு அப்படின்னு.
விண்டு கீரி தான்.
இவரெல்லாம் மலையாளம் தெரியுதுங்கிறாரு. ஏன்
எனக்கு அதுக்கு பேர் தெரியாது உண்மையில. விண்டு கீரி இருக்குன்னு சொல்லி சொன்ன உடனே அவங்க என்ன சொன்னாங்க, அப்படியா, ரைட் ரைட், ஓகே ஓகே, போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க, நல்லதுதான் கால் போட்டிருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் கிண்டலுக்கு என்ன சொன்னேன், காலெல்லாம் கருத்து போச்சு வெயிலில் போய், அதனால கருப்பாக கூடாதுன்றதுக்காக அதை போட்டிருக்காங்கன்னு நான் சொன்னேன்.
பிறகு நான் பிறவிலே சிகப்பா இருப்பேன். பிறவில நவாப்பழ கலர், இப்போ குழம்பு சட்டி தூரு, அவ்வளோதான் வித்தியாசம்.
ஓகே ஓகே, சரி வாங்க சாய் குடிப்போம். சாய் குடிச்சிட்டு பேசுவோம். ஓகேவா?
ഇന്നത്തെ സാധനം ഇന്ന് ഇത്ര കിട്ടിയുള്ളൂ.
ஆக இத்தனை தான் கிட்டி இருக்கா ரிஸ்கா. பாருங்க, ஓனர் வந்து சாணம் இப்படி தானான்னு சண்டை போடுறாரு. இவ்வளோதான் சரக்கு வாங்கியிருக்கீங்களா, என்னையா வியாபாரம் பார்க்குறீங்க அப்படின்னு சண்டை போடுறாரு சாந்தா.
இந்த வியாபாரத்துக்கு வண்டி வச்சுக்கிட்டு டிடுக்கு டிடுக்குன்னு போய் கொண்டு வரல, டிடுக்கு டிடுக்குன்னு அல்ல பின்ன.
எப்படி டிடுக்கு டிடுக்கு. கடைக்கு வந்தாச்சு, கடைக்கு வந்தாச்சு. கடைக்கு வந்துட்டு சரக்கு இறக்கெல்லாம் இறக்கி இறக்கி முடிச்சுட்டு எடையை போட்டு பில்லு வாங்கிட்டு போக வேண்டியதான் என்ன?
கடைக்கு வந்துட்டாங்க.
ம்
போக எப்படி 6 மணி ஆயிரும், இப்போ 4 மணி இருக்கும்.
ஆமாம்.
பண்டுக்க சாய தந்துட்டு இருந்ததா, இப்போ ஓனர் ஒரு லிட்டர் பால் வாங்கி பண்டு 10 ஆட்காருக்கு சாய கொடுக்குது.
அது எந்த அரிசிக்கா இப்போ சாயா ஒன்றும் தராத்த?
இப்போ கூல் ட்ரிங்க்ஸ் വാങ്ങിക്കല്ലേ?
ചായക്കിപ്പോൾ വില
ചായക്ക് വില കൂടുതലായതുകൊണ്ടാണ്.
അല്ല, നമ്മൾ 1 ലിറ്റർ പാലല്ലേ വാങ്ങുള്ളൂ.
1 ലിറ്റർ അല്ല, ഒരു പാക്കറ്റ് പാലല്ലോ.
ആ, ഒരു പാക്കറ്റ്.
ആ.
അത് സാറില്ല, ഒരു കൂടെ വെള്ളം ഞാൻ കൊണ്ടു തരാം. കളക്കാൻ നമുക്ക് പാലിന്റെ മണം ഉണ്ടെങ്കിൽ മതി, കൊളസ്ട്രോൾ പാടില്ല അല്ലേ ആൾക്കാർക്ക് അല്ലേ? ചിരി എന്താ മാസ്ക് ഇട്ടേ?
സുഖല്ല.
സുഖമില്ലയാ.
ബുഹാർ.
ആ.
ബുഖാറോ അങ്ങനെ പറഞ്ഞ?
മാലൂം നഹി.
அது ஹிந்தியில.
ഹിന്ദി നഹി മാലൂം.
ആ.
കന്നഡ കൊത്തു.
കന്നഡ തോട തോട കൊത്തു.
தோட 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 கொத்துமா.
ചോട്ടാ ചോട്ടാ അല്ലേ? ആ, അച്ഛാ അച്ഛാ.
சரி ஓகே, கடைக்கு வந்துட்டு நம்ம சரக்கு தெரிஞ்சுட்டு பேசுவோமா? இல்லாட்டி ஓனர் சீத்த வரையும். முடி கொட்டுது இங்க, மனுஷனுக்கு முடி கொட்டுறது உனக்கு கவலை இல்லை. ஆ? ஆ. நல்லா சிங்கு சக்கம் போட்டத்தேன் போ.
வாடி.
டா. என்ன? ஆ?
கொஞ்சம் விடுறாடி.
அப்படி இல்லை, நான் எங்க அம்மாவை கொஞ்சம் உனக்கு என்ன அப்படின்னு சொல்லுது.
கொஞ்சம் விடுறா, எங்க தாயிடா அப்படின்னு.
அல்ல என்ன.
ஆ.
இதை எடுங்க, என்னென்ன இருக்குன்னு. என்னம்மா என்னைய காமிக்க போறியா?
ஆ.
ம், காமிச்சிருச்சு.
மெல்ல மெல்ல முட்டிக்காம. முன்னாடியெல்லாம் நாங்கள் வண்டி வாங்கின புதுசுலங்க நட்டு நட்டுன்னு முட்டிக்குவேன்.
ம், இந்தா இதுல என்ன இங்க இருந்தே எந்திரிச்சிருவாங்க.
எதுல? ஆமா, தெரியாம வண்டி வாங்கின புதுசுல.
ஆமா. ம்.
அப்புறம் அப்புறம் அது பழகிருச்சு.
அப்புறம் அப்புறம் அதுதான் என்னைக்குமே அப்படித்தானே, கழுதை தேஞ்சா கட்டெரும்பு கதை தான். அந்த மாதிரி நமக்கு பழகி போயிரும்ல. 4 வட்டம் இடிச்சோன்னா அந்த இடம் மரத்து போயிடும்.
ஆ.
அதுக்கப்புறம் இறங்கும் போதெல்லாம் ஒரு முட்டு முட்டினா கூட அது பழக்கம் தானே அப்படின்னு நினச்சிட்டு விட்டுறதேன்.
இன்னைக்கு மழை இல்லாதனால வண்டி டிஸ்கோ ஆடிக்கிட்டே வந்துருச்சு அப்புறம் தான்.
வண்டியை வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சுட்டேன்.
அதனால
மழை இல்லை, அதனால கொண்டு வந்து வச்சாச்சு. இன்னும் பாவம் சேச்சி வீட்டுக்கு அதவா நம்ம இன்னும் 2-3 நாளில் ஊருக்கு வேறு போகிறோம். இப்போயே கொண்டு வந்து வச்சுக்கிட்டா தான் சேச்சி வீட்டில் வச்சுட்டு நம்ம வாட்டுக்கு ஊருக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஏதாச்சும் ஒன்று ஒரு மாற்றணும் வண்டி வாங்கிச்சுன்னா நம்ம ஊரில் இருப்போம். ஃபோன் போட்டு சரி சரியான சல்லியமாக போச்சேன்னு அவங்க மனசில் சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் நினச்சிட்டாங்கன்னா நமக்கு சங்கடம் தானே. சொல்ல முடியாமல் மெல்ல முடியாமல் இருப்பாங்க. இப்போவே சொல்ல முடியாது, ஏன்டா இவங்ககிட்ட பழகணும், சும்மா வாசலுக்கு முன்னாடி இப்படி வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிட்டாங்களேன்னு நினைப்பாங்க.
ம். அப்படிலாம் ஜெயிச்சு நினைக்கவே மாட்டாங்க.
நினைக்க மாட்டாங்கம்மா, அந்த மனசுக்குள்ள நினச்சி அந்த மாதிரி நமக்கு ஒரு பகை வந்துடக்கூடாதுன்னு சொன்னேன்.
ஆமாம் ஆமாம், ரைட்டு. சரி எடுக்க.
கொஞ்சம் முடிச்சிட்டியா? கொஞ்சம் முடிச்சுட்டு உக்காந்தாச்சு. கொஞ்சம் இவங்க என்ன பண்ணாங்க, இவங்க அதுக்கு மேலே. அடே எங்கள் அப்பா ஷூ, என்ன பண்ணுற?
துவைக்கலான்னு வந்தேன்.
துவைக்கிறியா? என்னத்த கோட்டையா?
ஓட்டேன்.
டெய்லி என்னத்துக்கு துவைச்சுக்கிட்டு? ஒரு வருஷத்துக்கு ஒருக்க துவைச்சா பத்தாதா?
செட் ஆகுது. நம்ம பக்கத்தில் வரையில எப்படி நல்லா மணக்கணும்.
மணக்கணுமா?
ஆ.
இந்தாச்சு வந்து நான் வெளியில தான் உட்காந்துருக்கிறேன். இன்னும் வீட்டுக்குள்ள கூட போகல. அதுக்குள்ள இங்கே அரைக்குளியல் முடிஞ்சிருச்சு. இன்னும் அங்கே போய் ஒரு அரைக்குளியல் இருக்குதா இல்லை முழு குளியல் குளிப்பாங்களான்னு தெரியல.
என்னங்க, வந்தேன், கை கால் மூஞ்சியை மட்டும் கழுவிருக்கேங்க.
ம்.
இதை கழுவிட்டு போறதுல என்ன வந்துச்சு இருக்கு?
இல்லை, எப்படியும் உள்ள போய் குளிக்கத்தானே போறோம். அதுக்குள்ள இங்கே பாதி குளியலை குளிச்சு மஞ்சளை பூசி, மஞ்சளை
ஆமா. இன்னும் மஞ்சள்லாம் பூசல. ஓ, முகத்தே கழுவிருக்கேன். மஞ்சளை பூசுறவங்களுக்கு வா முடிச்சிருவோம் வா முடிச்சிருவோம்ட்டாரு. முடிச்சு விட்டு போய் மஞ்சளை கழுவிக்கிறது.
ஏன் இங்க ஊர்ல போய் குளிக்கும்போது மஞ்சள் தேய்ச்சிக்கிட்டா என்ன?
இப்ப உள்ள நம்ம பாத்ரூமுக்குள்ள மஞ்சள் தேய்ச்சி குளிச்சோம்னா டைல் எல்லாம் ஒயிட் டைலரா, சரி டைலராங்கிறேன், ஒயிட் டைலா மஞ்சளாயிருது.
ஒயிட் டைலு,
அதனால நான் என்ன பண்றேன், வெளி கல்லுல உரசி குளிச்சுட்டு ஸோ மஞ்சளை தேய்ச்சி குளிச்சுட்டு உள்ள போய் சோப்பு இங்கேயே வெளியில மஞ்சளை தேய்ச்சிட்டு ஒருக்கா சோப்பு போட்டு கழுவிடுவேன்.
ஓ,
அது வேற காரியம். ஏன்னா அங்கேயே சோப்பு போடும்போது பாத்தீங்கன்னா மஞ்சளா போய் ஒட்டிக்கிறது, தேய்ச்சி கழுக பெரிய பாடா இருக்கு. அதுக்காகத்தான்
பேசாம என்ன பண்ண போறீங்க, இங்கனக்குள்ள வெளியில ஒரு பாத்ரூமை கட்டி விட்டுட்டாக்க வந்தோம் வந்தோம் இங்கனே குளிச்சுட்டு வீட்டுக்குள்ள போயிடலாம்ல.
எங்க கை காலுக்கு மூஞ்சிக்கு தானங்க மஞ்சள் போடுறோம், அதை நான் உரசிதான் தேய்க்கிறேன். இவருக்கு என்னங்க பண்ணுது?
கையை முகத்தை மட்டும்னாலும் பரவாயில்ல, ஃபேஸ் வாஷை போட்டு கழுகி அதுக்கப்புறம் மஞ்சளை போட்டு திருப்பி கழுகி காலை போட்டு உரசி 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 அப்போ உள்ள போய் குளிக்காம இருக்க போறாங்களா?
குளிக்கணும். அங்க போய் எப்படி வந்துட்டோம், வியாபாரம் விட்டு வந்துட்டோம், ஷூ சாக்ஸை கலட்டுறோம். கலட்டும் போது நல்லா சோப்பு போட்டு தேய்ச்சி உரசி கழுவுனா காலு பித்த வெடிப்பு வராது.
ஐயா அம்மா நல்லா இருப்ப, சரி பித்த வடி போறாது.
நான் கழுவுறது இவருக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. இவரை உரசுங்கன்னா நான் உரசி கழுவிக்கிறேன், இட்டு விட்டுருவாங்க.
நான் காலை அந்த அளவுக்குலாம் இவங்கள மாதிரிலாம் உரசவே மாட்டேங்க. காலை தூக்கிச்சு கரைச்சு கரைச்சு கரைச்சுன்னு நமக்கு இங்க கேட்கும்.
நான் நல்லா
இப்போ இங்க உட்காந்துருக்கவங்களுக்கு அங்கே அவங்க காலை உரசதை கேட்டு சேச்சி சொல்லுவாங்க, இங்க கூப்பிடுவாங்க, சாந்த வந்து நான் தோணுது, சாந்த வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், நீ கால் உரசுற சவுண்டு கேட்டுச்சு அதனால இங்க வந்திருப்பேன்னு நானா நினைச்சேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அது மாதிரி பெரும்பாலும் நான் முகமெல்லாம் குளிச்சேன்னாலும் துடைக்க மாட்டேன், முகங்களுக்குனாலும் துடைக்க மாட்டேன்.
ம்
இந்த வடியுது பத்தியெல்லாம் தண்ணி, இந்த மாதிரி தண்ணியை விட்டுருவேன்.
ம் ம்
கொஞ்ச நேரத்துல இஞ்சிரும்.
இஞ்சிருமா? சரி, இஞ்சட்டு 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 இஞ்சட்டு.
இஞ்சிரும்.
அது எப்பவுமே அப்படித்தான். இவங்க குளிச்சா அதே மாதிரிதான் பிரகதியும். பிரகதி என்ன மாட்டேன், குளிச்சு முடிச்சுனாக்கு தலையை தொடச்சிட்டு அப்படியே உடம்புல தண்ணி எல்லாமே அப்படியே தான் இருக்கும், தொடக்கவே மாட்டேன்.
துடைக்கவே மாட்டேன்.
ஆனா ரெண்டுக்கு மாறினாங்க நானும் நிதினும், ஒரு தொட்டு தண்ணி இருந்துடக்கூடாது, நாங்க ஃபுல்லா தொடச்சிட்டு தான் வெளியில வர்றது.
ட்ரெஸ்ஸை மாத்திட்டு இல்ல, சில பேருக்கு குளிச்சவங்களுக்கு தொடச்சிட்டு ட்ரெஸ் போட்டா தான் குளிச்ச மாதிரி இருக்கும்.
ஆமா.
சில பேருக்கு குளிச்ச பாடு ட்ரெஸ்ஸை மாட்டினா தான் எங்களுக்கெல்லாம் குளிச்ச மாதிரி இருக்கும். நான்லாம் துடைக்கவே மாட்டேன்.
ம்.
தலையை மட்டும் தலையை அப்படியே கொண்டையை போட்டுக்கிடுவேன்.
தொலையா?
தலையை கொண்டையை போட்டுக்கிடுவேன்.
ம்.
மேலே ஒட்டுமே துடைக்க மாட்டேன். இப்ப பாருங்க, இப்ப முகம் கழுவிட்டு தான் வந்து பேசினேன்.
ஓ.
இந்த இப்ப இஞ்சிருச்சு பாருங்க, தண்ணியே இல்லை பாருங்க.
ம். அப்ப என்ன அர்த்தம்னா ட்ரை ஸ்கின் உனக்கு, அதனால டக்கு டக்கு டக்குன்னு இஞ்சி போயிடுது.
ஆமா, இஞ்சிரும், அவ்வளவுதான்.
ம். சரி ஓகே, இன்னைக்கு வியாபாரத்துக்குலாம் போயிட்டு வந்தாச்சு. வண்டியும் கொண்டு வந்துருங்க, வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டியாச்சு.
மணி எத்தனை தெரியுமா?
மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 5 மணி ஆச்சு, 5:10. ஆமாம், நான் அந்த ஓட்டோ வழியை பார்த்துல மணி 5:10 ஆயிடுச்சு.
கரெக்டா கண்டுபிடிச்சிங்க. எப்படி? ஐயோ, 5:10க்கு இன்னைக்கு வந்துட்டோம்.
இப்போ தான் வியாபாரத்துக்கு விட்டுட்டு வந்திருக்கோம்.
நேற்றுலாம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
நேற்று ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நேற்று திரையிறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதான் வேற ஒன்றுமே கிடையாது.
இன்னைக்கு வந்துட்டோம்.
இன்னைக்கு வியாபாரம் அவ்வளோவா கம்மின்றதுனால கொண்டு வந்து தரஞ்சோம்னா கூலி கிடைக்கும் போதும், இந்த கூலி போதும், சும்மா இருந்தாலும் இந்த கூலி கிடைக்க போதா என்னங்க. சரி, இன்னைக்கு வியாபாரத்தை பார்த்துட்டீங்க, என்ன இருப்பேன்.
பார்த்துட்டீங்க.
நாளைக்கு என்ன வீடியோன்றதை நாளைக்கு பார்ப்போம்.
லொக்கேஷன், அதாவது வியாபார லொக்கேஷனை காமிக்கிறாங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு
இன்னைக்கு ஒரு 3-4 வீட்டில் தாங்க வியாபாரம் பார்த்தோம். அதனால வந்து அந்த பக்கத்து பக்கத்து வீட்டிலே பார்த்தனால எங்களால் தூரமாக போக முடியல. அதனால எங்களால் லொக்கேஷன் எதுவுமே காமிக்கவே முடியலை.
ஒரு காடு ஏரியாவுக்கு போனோம்னா தான் நிறைய லொக்கேஷன் நமக்கு கிடைக்கும். நம்ம போனது அடுத்தடுத்து வீடுகளாக இருந்துச்சு இன்னைக்கு, அதனால நமக்கு லொக்கேஷன் காமிக்க முடியல.
ம் ம்
நீ வியாபாரத்துக்கு நாங்கள் போகும்போது காடு ஏரியாவாக இருந்துச்சுன்னா நாங்கள் நல்லா சுற்றி காமிக்கிறோம். ஓகேங்களா?
ம் சரி ஓகேங்க, பாருங்க, பத்திரமா இருங்க.
ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பா.